இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மேஷ ராசி நேயர்களே, சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். தன வரவுகள் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த செயல்களில் சில தெளிவுகள் உண்டாகும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ரிஷப ராசி நேயர்களே, ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உருவாகும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மிதுனம் ராசி நேயர்களே, பயிர் விளைச்சல்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். எதிர்பாலின மக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். கடகம் ராசி நேயர்களே, எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மனதளவில் இருந்த கவலைகள் மறையும். சகோதரர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சிம்ம ராசி நேயர்களே, அரசு வழி முயற்சி வெற்றியாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கணவன் மனைவிக்குள் இருந்த மனஸ்தாபம் விலகும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். கன்னிராசி நேயர்களே, பழைய நினைவுகள் மூலம் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும், வாக்குறுதிகள் அளிப்பதை குறைத்துக் கொள்ளவும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் வேண்டும். துலாம் ராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகள் உருவாகும். வரவு செலவில் விவேகத்துடன் செயல்படவும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். சிந்தனை போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, எதையும் சமாளிப்பதற்கான பக்குவம் பிறக்கும். பொது காரியங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். நம்பிக்கை உரியவர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை உருவாக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தனுசு ராசி நேயர்களே, உணர்வு பூர்வமாக செயல்படுவதை குறைக்கவும். திடீர் முடிவுகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். தொழில் சார்ந்த விஷயங்கள் பகிராமல் இருக்கவும். அலுவலகத்தில் மதிப்புகள் உயரும். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். எதிர்பாராத சில பயணம் உண்டாகும். வெளியுலக அனுபவங்களால் மாற்றம் பிறக்கும். அலுவலகத்தில் உழைப்புக்கான மதிப்புகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, மனதளவில் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் குழப்பம் தோன்றும். பணிகளில் அனுகூலமற்ற சூழல் உண்டாகும். வியாபாரம் முடிவுகளில் சிந்தித்து முடிவு எடுக்கவும். மீனம் ராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். பரந்த மனப்பான்மை மூலம் பலரின் அறிமுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். செயல்பாடுகளில் இருந்து சோர்வுகள் விலகும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.